ராசியின் விசேஷ நற்குணங்கள். துலாம் ராசியின் விசேஷமான குணநலன்கள். வாழ்க்கையை ரசித்து வாழ்பவர்கள். கதை, கவிதை, கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள். அதிக புத்திசாலியாகவும் இருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் தாங்கள் எடுத்த காரியத்தை முடிக்காமல் இருக்க மாட்டார்கள். பாசம், அன்பு என்று வந்தால் அவர்களை அடித்துக் கொள்ள யாருமே இல்லை.
நம்ப முடியாத பல நற்குணங்களை கொண்டவர்கள். மனிதர்களிடம் மட்டுமின்றி இயற்கை, விலங்குகள், பூக்கள் ஆகியவற்றின் மீதும் கூட அன்புடனும் காதலுடனும் இருப்பதால் சமூகத்தில் உயர்ந்தவர்களாக திகழ்கிறார்கள். மனதார அனைத்தும் ரசிப்பவர்களாக இருப்பார்கள். தனக்கேற்ற துணையை தானாக கண்டெடுத்து உயிருக்கும் மேலாக மதிப்பார்கள். அவர்கள் இருக்குமிடம் மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக வைத்துக் கொள்வார்கள்.